அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில வருட புத்தாண்டு ராசி பலன் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னென்னு கேட்டிங்கன்னா விருச்சக ராசி நம்மளுக்கு பார்க்க போகிறோம். விருச்சக ராசி நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிரக நிலைகள், கிரக பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய அதிபதியான குரு பகவான் பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு அவர் ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு பயிற்சி பயிற்சி ஆவார். பாக்கிய பாக்கியஸ்தானத்துக்கு ஒரு பயிற்சி ஆவார். உச்சம் பெற்ற இடத்துக்கு போய் அவர் பாக்கியஸ்தானம் அடையும் போது அது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். எப்போ? ஜூன் மாதத்திற்கு பிறகு, சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவானும், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்துல கேது பகவானும் பயணம் செஞ்சுட்ருக்குறாங்க. சனி பகவான் பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பயணம் செஞ்சுட்ருக்காரு. சனி பகவானால் பிரச்சனையும் கேட்டால் சனி பகவானால் பிரச்சனை கிடையாது. ராகு பகவானால் பிரச்சனையும் கேட்டால் ராகு பகவானால் சின்ன பிரச்சனை இருக்குது, குரு பகவானால் சின்ன பிரச்சனை இருக்குது. அதை மட்டும் என்னென்னு நம்ம தெளிவான முறையில் விரிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணி அப்படி பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா வந்துட்டு நானும் ஒரு ஜோதிடம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதான் ஜோதிடம் அப்படின்றது. நம்ம பாட்டுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குங்க, இந்த வருஷம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், யோகமாக இருக்கும், போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ஆனால் இந்த வருஷம் நல்லாயிருக்கும், அப்போ அது அடுத்த வருஷம் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு போன வருஷம் கட்ட கஷ்டப்பட்டீங்க, இந்த வருஷம் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்லிருக்கக்கூடாது. ஜோதிடம் வந்துட்டு இன்றைக்கி நல்லா இருக்கும்னா நல்லாயிருக்கும், நல்லா இருக்காதுன்னா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நான் தெளிவான முறையில் வெளிப்படையாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தோம்னா விருச்சகராசி நண்பர்கள் குரு பகவான் அஞ்சுக்கும் ரெண்டுக்கும் உடைய குரு பகவான் பார்க்குறப்ப எட்டாம் இடத்துல மறைச்சிட்ட மறைஞ்சதுனால சுத்தமாகவே நல்ல பலன்கள் தருமான்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலுக்கு யோக பலன்கள் கண்டிப்பாகவே தராது. பணம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் கொடுக்கும். எங்கேயாச்சும் பணத்தை கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏமாந்துருவீங்க. புதிய முயற்சிகள் ஏதாச்சும் பண்ணிங்கன்னா, பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், லோன் போடுறேன், வீட்டுக்கு லோன் போடுறேன், வண்டிக்கு லோன் போடுறேன், வாகனத்துக்கு லோன் போடுறேன், பெருசாக ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு புதுசாக ஜூன் மாதம் வரைக்கும் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் ஆயிரும், மிகப்பெரிய ஒரு நட்டமாயிரும். போன பணங்கள் திரும்பி வராது, வந்த பணங்கள் கிடைக்காது. நீங்கள் காரே அந்த டைமில் வண்டியை வாங்கினா கூட அந்த அந்த வண்டிக்கு அந்த காருக்கு லோன் கட்ட முடியாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் எட்டாம் இடத்துல ஆயில் பாகியம் அப்படின்றதுனால வண்டி வாகனத்தில் ஒரு சின்ன விஷயங்கள் பாதிப்பும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனத்தில் ஒரு விபத்து கண்டங்கள் விருச்சக ராசி நண்பர்களுக்கு நிறையாவே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி பழைய வண்டியை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பழைய வண்டி, பழைய வாகனம், பழைய காரு புதுப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் தொழில் வகையிலையுமே முடிஞ்ச வரைக்கும் வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு இடத்துல இப்போ நிலையாக இருந்துகிட்ருக்குறேங்க, எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, ஏதோ போயிட்டுருக்குது வாழ்க்கை. ஒரு நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன், நான் பாட்டில் லைஃப் அப்படியே ஓடிட்டுருக்குது, குடும்பம் வாழ்க்கை வர்றதுக்கு வட்டி கட்டுறது செலவுக்கு அப்படியே போயிட்டுருக்குதுங்க, இதுலேயே அப்படியே பயணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் அதில் பல்ல கடிச்சிக்கிட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்தாகணும். மேனேஜர் சத்தம் போடுவார், ஓனர் சத்தம் போடுவார், ஒரு சத்தங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல மறைஞ்ச குருவினால உங்களுக்கு பண்ணுறதெல்லாம் தப்பாக போய் முடியும். நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அந்த விஷயம் தவறாக போய் முடியும். நீ எந்த விஷயத்துக்கு போனாலும் அந்த விஷயம் தவறாக போய் முடியும். என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சலுப்பு தட்டின மாதிரி தான் இருக்கும் இந்த வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் குரு பலனால். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த டைமில் விருச்சிகராசி நண்பர்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் பெரிய லெவல் சிறப்பு கிடையாது. பணம் சார்ந்த விஷயங்கள் வருமாங்க, நிறைய கடன் வாங்கி வச்சுட்டேன், அந்த கடன் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கடன் கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் வட்டி கட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவீங்க, வட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீங்க. ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள நீங்கள் எப்படி அப்படியே இறங்கி போயிட்டுருக்கணும் அதே பாதையில் அது அப்படியே பயணம் பண்ணுங்க. புதுசாக ஒரு பாதையை நான் கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு கொண்டு போனீங்கன்னா அதில் ஏமாற்றம் நடக்கும் கண்டிப்பாக. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த எட்டாம் இடத்துல குரு பகவானால் பழசு சொல்லப்போனால் பழைய பணங்கள் யார்ட்டாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்குறேங்க, இதுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்துருக்குறேங்க, ஒரு ரெண்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க, பணத்தை கொடுத்துட்டு இது வரைக்கும் வரல, நகைகளை கொடுத்துட்டு இது வரைக்கும் வரல, வண்டியை கொடுத்தது வரைக்கும் வரல, வாகனத்தை கொடுத்தது வரைக்கும் வரலன்றவங்களுக்குலாம் கண்டிப்பாக அந்த டைமில் வண்டி வாகனம் பணம் சார்ந்த விஷயம் அஞ்சு லட்சம் பத்து லட்சமாக இருந்தால் கூட வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதத்துக்குள்ளேயே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா பழைய விஷயங்கள் வந்து சேரும். பழைய வீடுகள் இந்த டைமில் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக இந்த குரு பகவானால். சரிங்களா? ஜூன் மாதம் வரைக்கும் சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பு. அதே மாதிரி தான் ராகு பகவானாலையும் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் தாய்க்கு உடல் ரீதி பிரச்சனை வரும். தாய்க்கும் தகப்பனுக்கும் உங்களுக்கும் சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதனால பிரிவினை கூட ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தகப்பன் வழியில் இருக்கிற விஷயங்கள், தாய் வகையில் இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். தொழில் வகையில் சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இருக்கிற பத்தாம் இடத்துல இருக்கிற கேது பகவானாலையும் தொழில் வகையில் சின்ன சின்ன சங்கடங்களை கொடுக்கும். நீ வருமானம் பண்ணலையா, அப்படி இது பண்ணலையா, இப்படி பண்ணலையா, நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்ற மாதிரி நம்மளை டென்ஷன் ஏற்றுற மாதிரியே பேசுவேன். அதனால் குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு கூட, குடும்பத்துக்குள்ள அப்பா அம்மாவுக்கும் பையனுக்கும் பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு கூட இந்த டைம் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கேர் எடுத்து பொறுமையாக பண்ணுங்கள். கேதுவுனாலையும் பிரச்சனை, ராகுனாலையும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி நம்ம குருவுனால ஜூன் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஜூன் மாதம் வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளே போகாதீங்க, புதுசாக எதுவும் ஆரம்பிக்காதீங்க. சரிங்க, ஜூன் மாதத்துக்கு பிறகு விருச்சிகராசி நண்பர்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு அது சொல்லப்போனால் இந்த டைம் நல்ல பலன்களை கிள்ள அள்ள முடியாமல் இருந்திருப்பீங்க, ஏதோ கிள்ளிக்கிட்டு அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி பலன்கள் சொல்லப்போனால் யோகங்கள் வரும். பாக்கியாதிபதியில் போகிற போகிறார் விருச்சக ராசிக்கு குரு பகவான் பாக்கியாதிபதியில் ஒன்பதாம் இடத்துல பயணம் பண்ணி அதுவும் வக்க சொல்லப்போனால் உங்களுக்கு உச்சம் பெற்ற குருவாக ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியாதிபதியாக போக போகிறார். அப்போ மிகப்பெரிய ஒரு நல்ல பலனே இருக்குது. ஜூன் மாதத்துக்கு பிறகு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு யோகம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறமேட்டு எந்த ஒரு பலன் வேணால் எடுங்க, வீடு கட்ட முடியும், வண்டிகள் வாங்க முடியும், பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு கிடைக்கும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வகையில் நீங்கள் இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் தான் என் தொழிலுக்கு இன்றைக்கி, நீங்கள் தான் தொழிலில் இன்றைக்கி எல்லாமே, எங்கே இருக்கிற எங்கே இருக்கிற உங்களை தேடிட்டே இருப்பாங்க, எப்போ வருவீங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, நீங்கள் வந்தால் தான் எல்லாம் கரெக்டாக இருக்கும், நீங்கள் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு உங்களை தேடக்கூடிய அளவுக்கு நீங்கள் மாறிடுவீங்க ஜூன் மாதத்துக்கு பிறகு விருச்சிக ராசி நண்பர்கள். தொழில் வகையில் பிஸ்னஸ் வகையில் மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஏதோ சம்மந்தமே இல்லாமல் இங்கேருந்து என்னப்பா திடீர் திடீர்னு நம்மளுக்கு இவ்வளோ பணம் வருது, நம்மள ராசிக்கு இவ்வளோ நடக்குது அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். போக போக மிகப்பெரிய ஒரு ஆளுமை கண்டிப்பாக ப படைப்பீங்க. முதல்ல ஆறு மாதம் விதைப்பீங்க, ரெண்டாவது ஆறு மாதம் அறுவடை பண்ணுவீங்கன்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆறு மாதம் ரொம்ப பிரச்சனை கொடுக்கும், ரெண்டாவது ஆறு மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கண்டிப்பாகவே இருக்கும். ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்து கவனமாக இருக்கணும். ஜூன் மாதத்துக்கு பிறகு சொல்லப்போனால் கஜகஸ்த யோகம் அப்படின்ற மாதிரி தான், யானை மீது யானை மேலே சிங்கம் மாதிரி அமர்ந்து போகிற மாதிரி தான் பலன் இருக்கும். சிங்கம் மாதிரி போவீங்க, அந்தளவுக்கு நல்ல பலன்கள் இருக்குது புல விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. ஆறு மாதத்துக்கு பிறகு நல்ல யோகம் இருக்குது, நல்ல உத்தியோகம் இருக்குது, நல்ல மண்மனைகள் சிறப்பாக அமையும். வீடுகள் வாங்க முடியாமல் இருந்தால் கூட வீடுகள் வாங்குவீங்க, சொத்து சுகங்கள் சேர்ப்பீங்க, எல்லாமே நல்லாயிருக்கு. மற்றபடி குடும்பங்கள் எப்படிங்க இருக்கும், குடும்ப வாழ்வாதாரம் எப்படிங்க இருக்கும், பொருளாதார குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமைகள் அதிகமாகும். இந்த டைமில் ஒரு பாச பிணைப்புகள் அதிகமாகும், ஒற்றுமைகள் அதிகமாகும். ஏன்னா சனி பகவானால் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, ஒற்றுமைகள் அதிகமாகும். குருவினால ராகுனால சிறப்பான பலன் இருக்குது. செவ்வாய்க்கு ஒரு பயிற்சினால நல்ல ஒரு பலன் இருக்குது. குடும்பங்கள் ஒற்றுமையாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இந்த டைமில். அதே மாதிரி அணுக்கள்காரன் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் அணுக்கள்காரன் உட்காந்துருக்கிறாரு, அவர் தான் அணுக்கள்காரன். அதனால் குழந்தையே இல்லைங்க, ஒரு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லைங்க, பத்து வருஷமாக குழந்தை இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாகவே கிடைக்கும். அணுக்கள்காரங்கனால கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பலன் கண்டிப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியம் உறுதியாகவே கிடைக்கும். அது அடுத்த ஜூன் மாதத்துக்கு மேலே குருவும் ஒன்பதாம் இடத்துல போயிடுறாரு. அது குழந்தைக்கான அதிபர், குழ குழந்தைக்காரன குரு பகவான், அணுக்களுக்காரகன் சனி பகவான்றனால கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஜூன் மாதத்துக்கு பிறகு குழந்தை இல்லாதவங்க கூட கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு மடங்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். உத்தியோகம் சிறப்பாகும், மனைவியர்கள் அதிகப்படியான அன்புகள் கிடைக்கும். திருமணமாக நம்மளுக்கு திடீர் திருமணங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணங்கள் நடக்கும். ஒன்பதாம் இடத்துல குரு போனதுக்கு அப்புறமேட்டு குருவோட பருவம் உங்கள் ராசி அஞ்சாம் பருவியம் விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். மிகப்பெரிய ஒரு யோக பலனே இருக்குது, மிகப்பெரிய ஒரு மாற்ற பலனே இருக்குது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. விருச்சக ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய யோகமே இருக்குது இந்த டைமில். ஒரு காலங்கள் கண்டு கடந்து போகிறப்ப உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது அப்படின்ற மாதிரி வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு விருச்சக ராசி நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குது. மிகப்பெரிய ஒரு நேரம் விருச்சக ராசி நண்பர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.